Bussy Anandin இந்த அயோக்கியத்தனமான, அருவருப்பான, ஈனத்தனமான, கேவலமான, ஆக மகம் மட்ட மட்டமான இந்த அறிக்கையை முஸ்லிம்கள் விஜயின் அழைப்பை கிழித்து போட்டதால் அவர்கள்லாம் உண்மையான முஸ்லீம் இல்லை என்று சொல்லி, நீ யாரு? உண்மையான முஸ்லீம் யார் என்று எங்களுக்கு தெரியும். நீ வந்து எங்களை அவன் லெட்டரை கிழிச்சு போட்டவன்லாம் நல்ல முஸ்லீம் இல்லைன்னா நீ யாரு? நீ நல்லவனா? நீ விக்கிரவாண்டியில் மாநாடு அந்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா? ஏன் பாஜக கூட இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துறதுக்கு இப்படி கேவலம் நட அரங்கேறி இருக்கிறதா? ஆயிரக்கணக்கான நோன்பு வைத்த உண்மையான நோன்பு வைத்தவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் குடிகாரர்களையும் ரவுடிகளையும் உள்ளே அனுமதித்து உண்மையான நோன்பாளிகள் எல்லாம் தெருக்களில் நடமாட விட்டு நாயை விட கேவலமாக இஸ்லாமிய நோன்பாளிகள் நடத்தப்பட்டதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. தவெகவுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் கடந்த ஏழாம் தேதி சென்னை ராயப்பேட்டை Y M C A கிரவுண்டில் ஒரு நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இஃப்தார் நிகழ்ச்சி நடத்தினார். அப்படி நடத்துவதாக அறிவிப்பு செய்யப்பட்டது. ஒன்றரை மணி நேரத்திற்கு முன்னாலே விஜய் கிரவுண்டுக்கு வந்ததால் ரசிகர்கள் வந்து அலைமோதி கொண்டு கிரவுண்டை நோக்கி ஓடி வந்ததனால் ஓடி வந்தபோது கிரவுண்டுக்குள்ளே உண்மையான நோன்பாளிகள் நோன்பு வைத்தவர்களுக்காக வேண்டி வைக்கப்பட வேண்டிய இஃப்தார் நிகழ்ச்சி என்பது ஒரு கண்ணியமான மரியாதையான ஒரு விருந்து. இது மாதிரி கல்யாண விருந்து மாதிரி ஒரு சாதாரண விருந்து அல்ல. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் சாப்பிடலாம் அப்படிலாம் கிடையாது. நோன்பாளிகளுக்காக வேண்டி பிரத்யேகமாக சிறப்பாக செய்யப்படக்கூடிய ஒரு கண்ணியமான மரியாதையான கௌரவமான விருந்து தான் இஃப்தார் விருந்து. ஆனால் விஜய் நடத்திய விருந்தில் மிகப்பெரிய அற்பத்தனமும் அயோக்கியத்தனமும் மிகவும் கண்டிக்கத்தக்க கேவலங்களும் அசிங்கங்களும் அரங்கேறி இருக்கிறது. இது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுடைய மனதையும் குமுறலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. மிகுந்த வருத்தத்தில் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அங்கே மிகப்பெரிய அத்துமீறல் நடந்திருக்கிறது. நோன்பாளிகள் காலை நாலரை மணிக்கு சாப்பிட்டுவிட்டு மாலை ஆறரை மணி வரை பதினான்கு மணி நேரம் அவர்கள் பசியோடும் தாகத்தோடும் இருப்பார்கள். அவர்கள் வெறுமனே பசித்திருப்பது மட்டுமல்ல, தாகித்திருப்பது மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய ஒட்டுமொத்த சுய கட்டுப்பாடோடு வாழ்ந்திருப்பார்கள். உண்மையாக இருப்பார்கள், நேர்மையாக இருப்பார்கள், இப்படியாக பொய் சொல்ல மாட்டார்கள், உண்மையை கடைபிடிப்பார்கள். இப்படியாக பல்வேறு கட்டுப்பாட்டுக்குள் தன்னை கட்டுப்படுத்தி பதினான்கு மணி தான் கட்டுப்பாடாக இருந்து கடைசி ஆறரை மணிக்கு அவர்கள் உணவருந்து வருகின்ற போது அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பசியோடும் தாகத்தோடும் நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் குறைந்த நிலையில் அவர்கள் அவர்களை விருந்துக்காக வேண்டி விஜய் அழைத்தார். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய கண்மணி நாயகம் அவர்கள் விருந்துக்கு அழைத்தால் செல்லுங்கள் என்று சொன்னதற்கு இணங்க கஞ்சிக்காக வேண்டி வந்து வக்கத்து போய் அந்த இஸ்லாமியர்களும் அல்ல, கொஞ்சம் ஒரு பிரியாணி தருகிறார்கள் என்பதற்காக வேண்டி ஓடி வரவில்லை, ஒரு வடைக்காக வேண்டி வக்கத்து தெருக்களில் அழைக்கூடிய இஸ்லாமிய சமுதாயம் அல்ல. நோன்பு வைத்தவர்கள் விருந்துக்கு அழைப்பு, விருந்துக்கு அழைச்சா போங்கன்னு நபிகள் நாயகம் சொன்னதற்கு இணங்க, எங்களுடைய நாயகத்தின் கட்டுப்பாட்டு அவங்களுடைய கட்டளைக்கு இணங்க நாங்கள் நோன்பு திறப்பதற்கு விஜய் அழைத்தார் என்பதற்கு வந்தாங்க. ஆனால் ஆயிரக்கணக்கான நோன்பு வைத்த உண்மையான நோன்பு வைத்தவர்கள் உள்ளே அனுமதிக்கப்படாமல் குடிகாரர்களையும் ரவுடிகளையும் உள்ளே அனுமதித்து உண்மையான நோன்பாளிகள் எல்லாம் தெருக்களில் நடமாட விட்டு நாயை விட கேவலமாக இஸ்லாமிய நோன்பாளிகள் நடத்தப்பட்டதை தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் வன்மையாக கண்டிக்கிறது. அங்கே தொழுகை அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்லாத்தில் தொழுகைக்கென்று ஒரு விதி இருக்கிறது, ஒரு வழிமுறை இருக்கிறது. அந்த வழிமுறை முழுமையாக மீறப்பட்டிருக்கிறது. சிலர்கள் சொல்லலாம் இஸ்லாமியர்களால் தானே இது வழிநடத்தப்பட்டது என்று. இஸ்லாமியர்களால் வழிநடத்தப்பட்டிருந்தாலும் அத்துமீறியது விஜய் என்பதால் நாம் விஜயை இந்த இடத்தில் கண்டிக்கிறோம், அவர் மீது வழக்கு தொடர வேண்டும் என்று கேட்டுதான் இங்கே கமிஷனர் ஆஃபீஸில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம். அது மட்டுமல்ல, Bussy Anand எல்லாம் முடிந்த பிறகு ஒரு பேட்டி கொடுக்கிறார். புஸ்ஸி ஆனந்தை பற்றி உங்களுக்குலாம் தெரியும். விஜய் வந்து பொதுவாக முன் முன் ஏற்பாடு எதையுமே எப்பொழுதுமே செய்யவில்லை. விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்தினார், கக்கூசில் இருக்க தண்ணியை குடித்தான், நிறைய பேர் மயங்கி விழுந்தான், அஞ்சு பேர் செத்தான். செத்தவருடைய வீட்டுக்கு ஒருவர் வீட்டுக்கும் விஜய் சென்று ஆறுதல் கூட பேசவில்லை. இங்கே கூட வெளிநாட்டு பவுன்சர்களை வைத்து களைப்பாக களைப்பாக இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சோகத்தோடும் கவலையோடும் பசியோடும் தாகத்தோடும் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை மல்லு கட்டி நெட்டி தள்ளி இருக்கிறார்கள் காவலாளிகள். வெளிநாட்டு அந்நிய நாட்டு பா பாதுகாவலர்கள் நீ வச்சுக்கோ, அதை பற்றி கவலை இல்லை. எங்க நாட்டு சொந்த நாட்டு மண்ணில் வாழக்கூடிய இஸ்லாமிய நோன்பாளிகளை நெட்டி தள்ளி அவர்கள் கீழே விழுந்து காயமடைந்திருக்கிறார்கள். அதுதான் மிகுந்த கவனத்திற்குரிய கவலைக்குரியது. அது மட்டுமல்ல, இஸ்லாமியர்கள் ஓட்டுக்களை அறுவடை செய்யலாம் என்று விஜய் எதிர்பார்த்தால் ஒரு காலத்தில் நடக்காது. இது பலர்கள் முயற்சித்து தோல்வியில் முடிந்திருக்கிறது. நீ வந்து இஸ்லாமியர்களை துப்பாக்கி முதல் லியோ வரை இஸ்லாமியர்கள் தீவிரவாதிகளாக காட்டி இஸ்லாமியர்கள் மீது பாதுகாப்பு இல்லை, உயிர் பாதுகாப்பு இல்லை என்று இசட் பிரிவு பாதுகாப்பு கேட்டதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட நீ இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பெறலாம் என்பதற்காக இஃப்தார் நடத்தினால் நாங்கள் என்ன அதாவது கஞ்சிக்கும் வடைக்கும் பிரியாணிக்கும் அலையக்கூடிய நாய்களா என்று நாங்கள் விஜயை பார்த்து தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் கேட்டுக்கொள்கிறது. Bussy Anand சொல்லுகிறார், கொஞ்சம் கூட அறிவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாததை போன்றே பேசுகிறார். கொஞ்சம் கூட இயக்கம் நடத்துவதற்கான எந்த தகுதியும் இல்லாத Bussy Anand ஒரு அறிக்கை விடுகிறார். எல்லாம் முடிஞ்ச பிறகு இஸ்லாமியர்கள் வந்து சில பேர் வந்தாங்க, உள்ள உடலை உண்மையான நோன்பாளிக்கு வந்தாங்க, தெருக்களில் அலைய விட்டார்கள், பசியோடு அலைந்தார்கள். அப்போ சில இளைஞர்கள் என்ன பண்ணாங்க, விஜய் அனுப்பிய அந்த அழைப்பிதழை கிழிச்சு போட்டாங்க கோபத்தில். இது நடக்கும், இது யதார்த்தம். விஜய் அனுப்பிய அழைப்பிதழை கிழித்து போட்டதால் Bussy Anand உளறுகிறார். யாரெல்லாம் எங்களுடைய அழைப்பிதழை கிழித்து போட்டார்களோ அவர்களாம் உண்மையான முஸ்லீம் இல்லைங்கிறார். இது என்ன கொடுமை? உன் அழைப்பிதழை கௌரவப்படுத்த நாங்கள் முஸ்லீமா? அப்படி ஒன்றும் அந்த கௌ எங்களுக்கு இஸ்லாம் என்பது கௌரவமான ஒரு வழிமுறை. இஸ்லாமில் லா இஸ்ஸலனா இல்லா பில் இஸ்லாம். இஸ்லாம் தான் எங்களுக்கு கண்ணியம், இஸ்லாம் தான் எங்களுடைய வாழ்வியல் தத்துவம், இஸ்லாம் தான் எங்களுடைய உயிர் நாடு. இஸ்லாம் இல்லை என்றால் எங்களுக்கு வேறு எந்த மரியாதையும் பெரிசாக நாங்கள் பார்ப்பதில்லை. இஸ்லாம் ஒன்றை வைத்து எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த அடிப்படையில் புஸ்ஸி ஆனந்தின் இந்த அயோக்கியத்தனமான, அருவருப்பான, ஈனத்தனமான, கேவலமான, ஆக மகம் மட்ட மட்டமான இந்த அறிக்கையை முஸ்லிம்கள் விஜயின் அழைப்பை கிழித்து போட்டதால் அவர்களெல்லாம் உண்மையான முஸ்லீம் இல்லை என்று சொல்லி, நீ யாரு? உண்மையான முஸ்லீம் யார் என்று எங்களுக்கு தெரியும். எங்கள் கண்மணி நாயகம் நாயகம் அவர்கள் எங்களுக்கு யார் இஸ்லாமியன், யார் முஸ்லீம், யார் மூமின், யார் நல்லவன், யார் கெட்டவன், யார் தீயவன், யார் அயோக்கியன் என்பதெல்லாம் வரையறுத்து சொல்லிவிட்டு ஆயிரத்தி நானூறு முன்னாலே போயிட்டாங்க. நீ வந்து எங்களை அவன் லட்டரை கிழிச்சு போட்டவன்லாம் நல்ல முஸ்லீம் இல்லைன்னா நீ யாரு?
நீ நல்லவனா? நீ விக்கிரவாண்டியில் மாநாடு அந்த லட்சணம் எங்களுக்கு தெரியாதா என்றெல்லாம் எங்களால் கேட்க முடியும். எனவே நாயை விட நாயை விட மிக கேவலமாக இஃப்தார் நிகழ்ச்சியை விஜய் நடத்தியிருக்கிறார். அவருடைய எதிர்கால திட்டம், அரசியல் திட்டம், தேர்தல் திட்டம் இஸ்லாமியர்களை பொறுத்தவரை அவ்வளவு இழிச்சவா இல்லை. யாருக்கு பின்னாடி வேணாலும் ஓடுவாங்க. பிரியாணி கொடுத்தா வந்துருவாங்க, கஞ்சி கொடுத்தா ஓடி வந்துருவாங்க, தொப்பி போட்டால் ஏமாந்துருவாங்க. கலாச்சாரமெல்லாம் மாறி போய்விட்டது. இனி வரும் காலம், வரும் காலம் வந்த பின் அதன் வல்லமை தெரியும் என்பார்கள். வரும் காலம் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால் விஜய் இன்னொரு படத்தில் கமிட் ஆகிறாரா இல்லையா என்று பாருங்கள். விஜய் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்திப்போம் நம் இந்த இடத்துல. காரணம், அவர் இஸ்லாமியர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார், இஸ்லாமியர் தொழுகைகளை அவமானப்படுத்தியிருக்கிறார். தொழுகை விதியே வேறங்க. மன்னர்கள் வந்தால் கூட பின் பின்னாடி வரக்கூடிய மன்னர்கள் பின்னாடி தான் நிற்கணும். நாட்டின் மன்னர்கள் கூட முதன்மை தருவதில்லை இஸ்லாத்தில். அதெல்லாம் உங்களுக்குலாம் தெரியும். பத்திரிகையாளர் எங்களோட நீங்கள் நல்லா அறிஞ்சிருப்பீங்க. ஆனால் விஜய்க்காக வேண்டி ஒரு தனி வரிசை நிப்பாட்டி விட்டு இருபது முப்பது நாற்பது அடிக்கு பின்னாடி பந்தலுக்கு வெளியே பவுன்சர்களை விட்டு வெளியே தள்ளிவிட்டு தொழுகை பேரிக்காடெல்லாம் போட்டு தொழுகையை ஒரு தொழுகையை ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய நோன்பாளிகளின் தொழுகை வீணாக்கி இருக்கிறார். இது தப்பு இல்லையா? இது கண்டிக்கிறது வேண்டாமா? இதை கண்டித்தாக வேண்டும். இன்னொரு முறை விஜய் இது போன்ற நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்ற போது முன்னோட்டமாக ரிஹர்சல் பார்க்கணும். போய் அங்கங்கே பள்ளிவாசல் எப்படி நோன்பு திறக்கிறாங்க, இஸ்லாமியர் எப்படி மாநாடு நடத்துகிறாங்க, நாம் எப்படி நடத்தணும், நோன்புன்னா என்ன, நோம்பாளிகள்னா யார், நோன்பாளிகள் எப்படி நடத்தணுங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸ் அறிந்து கொண்டு இனி வரும் காலங்களில் விஜய் நடந்து கொண்டால் அவருடைய அரசியல் வாழ்க்கை சரியாக இருக்கும். இல்லை என்றால் அஸ்தமனம், இந்த இதோடு அவர் அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாகும் என்பதை மட்டும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
துணை முதலமைச்சர் நடத்தினார், எப்படி நடத்தினார்?
மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க. இஸ்லாமிய மக்கள் தான் மூவாயிரம் பேர் கலந்துக்கிட்டாங்க, இருக்காங்க. நிறைய நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு நோன்பு இருந்து ஒரு நிகழ்ச்சியில் அவர் கலந்துக்கிட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய அரசியல் தலைவர்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அங்கேயும் தள்ளுமுள்ளு சம்பவம்லாம் நடந்திருக்குது. அப்போல்லாம் பண்ணாமல் விஜய்க்காக மட்டும் ஏன் இப்படி குரல் கொடுக்குறீங்க? ஒரு விளம்பரமா விளம்பரத்துக்காக பண்றீங்களா?
நீங்கள் சொல்றீங்க அரசு விளம்பரத்துக்கெல்லாம் பண்ணுறாங்க. த விளம்பரத்துக்காக இதுவரை எதையும் பண்ண நாங்கள் வந்து பதினெட்டு வருஷங்களாக தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் விளம்பரத்திற்காக பண்ணுவதாக இருந்தால் எதை வேண்டாம் செய்திருக்க முடியும். இல்லை, நோக்கம் அதுவல்ல. விளம்பரத்திற்காக தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் என்பது மார்க்கம் பேசக்கூடிய இயக்கம், அரசியல் செய்யக்கூடிய இயக்கம் இல்லை. பத்திரிகை நண்பர்களுக்கு நாம் தெளிவாக இந்த இடத்தில் சொல்கிறோம். நாங்கள் வந்து இஸ்லாத்தை பற்றி பேசுவோம், இறை தூதரை பற்றி பேசுவோம், குரானை பற்றி பேசுவோம், மரணத்தை பற்றி பேசுவோம், மன்னரையை பற்றி பேசுவோம், மறுமையை பற்றி பேசுவோம், சொர்க்கத்தை பற்றி பேசுவோம், நரகத்தை பற்றி பேசுவோம் இல்லாமல் அரசியல் பேசும் இயக்கம் அல்ல தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் என்பது தெளிவாக சொல்லிக் கொள்கிறேன். அண்ணன் சொன்னாங்க, எந்த இயக்கத்தை தள்ளுமுள்ளி எந்த இஃப்தாரிலும் இதுவரை நாங்கள் கண்டவரை தள்ளுமுள்ளி நடந்ததாக தெரியவில்லை. கலைஞர் நடத்தியிருக்கிறார், தள்ளுமுடி நடந்ததா? ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் அழகான முறையில் நடத்தியிருக்கிறார், தள்ளுமுடி நடந்ததா? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நான்காம் இவர் ஏழாம் தேதி நடத்துகிறார். அதே ymca கிரவுண்டில் உதயநிதி ஸ்டாலின் நாலாம் தேதி ஒரு அற்புதம் அதே மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டார்கள். அங்கே தள்ளுமுள்ளு நடந்ததா? பவுன்சர் விட்டு அடித்தார்களா? தள்ளி விட்டார்களா? காயமடைந்தார்களா? உணவு கிடைக்கவில்லை என்று போராடினார்களா? தெருக்களில் பாயை போட்டு தொழுதார்களா? தொழுகை டிஸ்கனெக்ட் ஆனப்பட்டதா? இங்கே நபியை பற்றி பேசப்பட்டதா? நோன்பாளிகளை பற்றி பேசப்பட்டதா? நோன்பை பற்றி பேசப்பட்டதா? இஸ்லாத்தை பற்றி யாராவது பேசுனாங்க? ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுனாங்களா? இஃப்தார் என்பது அப்படி கண்ணியமான விருந்து பெரியவர்களே. அது மட்டுமல்ல, உண்மை திருமாவளவன் நடத்தினார் ரெண்டாம் தேதி, எவ்வளோ அழகான இஃப்தார்.
மூவாயிரம் பேர் உனக்கு நல்லா தெரியும், நீ கொடுத்தே மூவாயிரம் பேர் அழைப்புதல். மூவாயிரம் பேர்னா உன்னை பார்க்கறதுக்கு ஐயாயிரம் பேர் வருவான். நீ முன்னேற்பாடாக எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். முதல்ல விஜய்க்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன், இஃப்தார் நிகழ்ச்சிக்கு நீ ஆறு இருபதுக்கு தான் வந்திருக்கணும், அல்ல ஆறே காலுக்கு தான் வந்திருக்கணும். அதான் விதி. ஏன்னா நீ நீ தான் சொல்ற நான் உச்சத்தில் இருந்தேன் என்று தாவி குதிக்கிறாய். பரவாயில்ல, உச்சத்தில் இருந்து விட்டு போய் எனக்கு தெரியாது, நமக்கு தெரியாது அவர் எந்த உச்சத்தை தொழுகிறார் என்பது அதெல்லாம் வேறு செய்தி. நீ உச்சத்தில் இருந்தவன் நீ வருகின்ற போது நீ ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி மைதானத்துக்கு வந்தால் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் யாரும் இஸ்லாமியர்கள் யாரும் இஃப்தார் நோன்புக்கு வரவங்க ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி கஞ்சி குடிக்க வர மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுக்க, ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் உள்ளே வருவான். ஏன்னா அதுதான் கரெக்டான நேரம். நீ எதுக்கு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த? அப்போ நீ ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி பந்தலுக்கு வந்தால் யார் உள்ளே வருவாங்க? ரசிகர்கள் வருவார்கள். உன் ரசிகர்கள் எல்லாம் நோன்பு வைத்தவர்களா? நான் கேட்குறேன், நீ நோன்பு வச்சு தான் சொல்கிற, அது யார் நம்புவது? நீ தொழுகிறாய், நீ தொழுத கா காட்சி கன்றாவி காட்சியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். இந்த காட்டு மிராண்டி தனைகளை போன்று நடத்தக்கூடிய தொழுகையெல்லாம் பார்த்தா நாங்கள் க வயிறு எரிஞ்சு பேசி கொண்டிருக்கிறோம். ஒரு காலத்திலும் தமிழ்நாடு சுன்னத் ஜமாத் அரசியல் பேசுவதில்லை, அரசியல் செய்வதும் இல்லை, அரசியலில் இறங்குவதும் இல்லை. இது எங்களுடைய தொழுகையை, எங்களுடைய இஃப்தார் விருந்தை கண்ணியமான நோன்பாளிகளை அவமானப்படுத்தியதால் கொதித்தெழுந்து பேட்டி கொடுக்கிறோம் இல்லாமல் உள்நோக்கம் சத்தியமாக இல்லை என்பதை பத்திரிகையாளர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், இப்போ அந்த ஃபங்க்ஷன்ல வந்து விஜய் இஸ்லாம் தான் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க, ஓகேங்களா?
கேரவனில் ஊர்வலம் போனாங்க.
இப்போ அவங்க பண்ண நீங்க சுட்டி காட்டின அந்த குறைன்றது அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்க ஏன் அதை அக்செப்ட் பண்ணாங்க? ஒரு மதத்தை வந்து இழிவுபடுத்துற மாதிரி ஒரு செயல் கண்ணு முன்னாடி நடக்கும்போது மூவாயிரம் பேர் கலந்துருக்காங்க.
நடந்த பிறகு தானே தெரியும்.
அதை கேட்கும்போது தான் பவுன்சரை வச்சு தள்ளி விட்டது எல்லாரையும்.
அவங்க ஏன் அதை யாருமே அப்ஜெக்ட் பண்ணல, இப்படி பண்ணக்கூடாதுன்னு ஏன் சொல்லலை?
அதுதான் அதை கேட்கும்போது தான் பவுன்சர் வச்சு தள்ளியிருக்காங்க. அதை தட்டி கேட்கும்போது தான் பவுன்சர் வச்சு தள்ளியிருக்காங்க. நம்பர் ஒன்று. நம்பர் டூ, இப்படிலாம் நடந்திருக்குல்ல, இது விஜய்க்கு தெரியும், வருத்தம் தெரிவிக்க இதுவரை வருத்தம் தெரிவிக்கவே இல்லை. இதை நீங்கள் கவனிக்கணும். வருத்தம் தெரிவிக்கவும் இல்லை. அது நடந்ததை கேட்க போன கூட இருந்த சில இஸ்லாமியர்கள் இருந்தார்கள், அவர்களையும் சேர்த்தான் கண்டிக்க, விஜய் மட்டும் கண்டிக்கல. இந்த இடத்தில் கூட இருந்த மன்சூர் காஷிஃபி என்ற நபரையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வி எம் முஸ்தபாவையும் ஆக வன்மையாக கண்டிக்கிறோம். வி எம் முஸ்தபாக்கெல்லாம் ச சமுதாயத்தின் மீது ஒன்றும் அக்கறையும் இல்லை, ஒன்றுமே தெரியாது. வி எம் முஸ்தபா நமக்கு நல்லா தெரியாது, தனியாக நம்ம வீடியோ பேசுவோம். ஆனால் வி எம் முஸ்தபா, மன்சூர் போன்ற இஸ்லாமியர்கள் என்ற போர்வையில், அறிஞர்கள் என்ற பார்வையில் அங்கே இருந்தாலும் அவர்கள் இதை கண்டுகொள்ளாமல் இருந்து அண்ணன் கேட்ட கேள்விக்கான பதில் கண்டுகொள்ளாமல் இருப்பது அவர்களின் தவறு, அவர்களின் தவறு.
மற்ற இஸ்லாமிய அமைப்புகள்லாம் ஏன் இதுக்கு வந்து
கேரவனில் ஊரில் ஊர்வலம் வந்தாங்க.
எந்த இஸ்லாமிய அமைப்பும் அழைக்கப்படலை, எந்த இஸ்லாமிய அழைப்புகளும் அமைப்புகளும் அழைக்கப்படலை, எந்த இஸ்லாமிய தலைவர்களும் அழைக்கப்படலை. நீங்கள் தமுமுகருக்கு அழைச்சிருக்கலாம், எஸ்டிபிஐ அழைச்சிருக்கலாம், தமிழ்நாடு சுன்னத் ஜமாத்திற்கு அழைச்சிருக்கலாம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அழைச்சிருக்கலாம். இது போன்ற ஏராளமான இஸ்லாமிய இயக்கங்கள், ஏறத்தாழ இருபத்தி மூன்று இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கிறது. ஏதாவது ஒரு இயக்கத்தையாவது அழைத்திருந்தால் அவர்கள் நெறிப்படுத்தியிருப்பார்கள், விஜயை சரிபடுத்தியிருப்பார்கள். இது அவர்களை செய்த ஆக மொத்தத்தில் விஜய்க்கு எதுவுமே இந்த கேரவன்ல நோம்பு திறக்க வந்த ஒரே தலைவன் விஜய் மட்டும்தாங்க. எவ்வளோ பேர் நோம்பு உங்களுக்கு தெரியாதா? எவ்வளோ இஃப்தார் நீங்கள் கலந்துருப்பீங்க. கேரவனில் கும்பிட்டுக்கிட்டே யாராவது வந்திருக்காங்களா? கலைஞர் வந்திருக்காரா? ஜெயலலிதா வந்தாங்களா? ஊர்வலமாக வந்தாங்களா? யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இவர் உதயநிதி வந்தாரா? திருமாவளவன் வந்தவாரா? ஏன் பாஜக கூட இஃப்தார் நிகழ்ச்சி நடத்துக்கு இப்படி கேவலம் நட அரங்கேறி இருக்கிறதா?
யோசித்து பார்க்கணுமா இல்லையா? ஆக மொத்தத்தில் நாங்கள் அரசியலை பேசவில்லை என்பதற்கு இந்த செய்தியை நான் பதிவு செய்து கொள்கிறேன். அரசியல் அல்ல, உள்நோக்கம் அல்ல.
அந்த பொறுப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனைக்கு அவங்களும் ஒரு வகையில காரணம் அவங்க மேல நீங்க இஸ்லா தலைவர் மூலியமாவோ அல்லது காவல்துறை மூலமா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க?
கண்டிப்பாக. அதாவது அதில் இஸ்லாமியர்கள் நிறைய பேர் கலந்துருக்காங்க. அவங்க மேலே என்ன நடவடிக்கைன்னு கேட்குறாங்க. அவர்கள் யார் செய்தாலும் தவறு தவறு என்பது அந்த கருத்து வேறுபாடு. இஸ்லாமியர்கள் தான் அதை அரேஞ்ச் பண்ணிருக்காங்க, ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்க, கைட்லைன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவர் அவர்கள் செய்ததை நம்ம அண்மையாக கண்டித்து ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். அதை மன்சூர் காஷிஃபி என்பவர் ஒருவர் இருக்கிறார், வி எம் முஸ்தபா என்பவர், இந்த இரண்டு பேர் தான் அதற்கு பொறுப்பெடுத்து செய்திருக்கிறார்கள். அவர்களை வன்மையாக, விஜயை விட வன்மையாக கண்டித்திருக்கிறோம், வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த இஸ்லாமியர்கள் சரியாக அவர்களை வழிநடத்தவில்லை என்பது எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எனவே விஜயோடு சேர்த்து அவர்களையும் மிக வன்மையாக கண்டித்து நாங்கள் பேசியிருக்கிறோம். உங்களிடமும் சொல்லிக் கொள்கிறோம், இஸ்லாமிய வி எம் முஸ்தபாவாக இருந்தாலும் சரி, மன்சூர் காஷிஃபியாக இருந்தாலும் சரி, அந்த பொறுப்பெடுத்திருக்கக்கூடிய இரண்டு பேரும் இதில் மிகப்பெரிய ஒரு ரோட் ஒரு பொறுப்பெடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். அவர்களும் இதில் விஜயை விட அதிகமாக கண்டனத்திற்குரியவர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பது தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் தெரிவித்துள்ளது.
இல்ல, காவல்துறையில இப்ப விஜய் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க, நீங்க அவங்க மேலயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களான்றது ஏன் பண்ணல?
இல்லை, அவங்க மேலே எந்த கம்ப்ளைண்ட் கொடுக்கல. நாங்கள் அது அவங்க வந்து அவங்க பொறுப்பு, அதாவது மன்சூர் காஷிப் வந்து ஜமாத் உலமாவில் பொறுப்பில் இருக்கார்.
சரி,
அந்த ஜ ஜமாத் உலமாவுக்கு நாங்கள் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிவிடுவோம். நாளைக்கு நாளைக்கு ரைஸ் பண்ணிவிடுவோம். துறை ரீதியான நடவடிக்கை அவர் பொறுப்பில் இருக்கார். பொறுப்பை விட்டு நீக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கும் கடிதம் அங்கே கொடுப்போம். அதுக்கு பின்னாடி அவங்க நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நாங்கள் வந்து கமிஷன் ஆஃபீஸ் மீண்டும் வருவோம். இதை நாம் வந்து விட மாட்டோம். ஒருவேளை இதை கம்ப்ளைண்ட்டு வந்து லேட் ஆகுது, நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு இப்போ கட்ட நடவடிக்கை அடுத்த கட்ட போராட்டங்களை அறிவிப்பதற்காக தமிழ்நாடு சுன்னத் ஜமாஅத் தயாராக இருக்குது. அதற்கான தயார் நிலையில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம்.
மொத்தம் அதுல எவ்வளவு பேர் எந்தெந்த நீங்க சொல்றீங்களா இருபத்தி மூணு அமைப்பு இருக்கு இல்லைங்களா? இதை தாண்டி மொத்தமே இருபத்தி மூணு அப்ப யாரு?
அவங்க கலந்தவங்க எல்லாம் பொதுமக்கள், ஒன்றுமே இல்லாத பொதுமக்கள். ரஜினி, அதாவது விஜய் ரசிகர்கள், முஸ்லீம் விஜய் முஸ்லீம் ரசிகர்கள், அதில் எல்லாமே அவங்க தான். அவர்கள் தான் கடிதம் கொடுக்க முடியும். ஏன்னா ஜமாத்துமா கடிதம் கொடுக்கல, முஸ்லீம் இந்திய முஸ்லீமுக்கு அழைக்கல, தமுக அழைக்கல, மனிதநேய மக்கள் கட்சி அழைக்கல, எஸ்டிபிஐ அழைக்கல, முஸ்லீம் இன்னும் யாரையும் எந்த இஸ்லாமிய அமைப்புக்கும் தலைவர்களுக்கும் அனுப்பல, கடிதம் அனுப்பப்படவில்லை.
அங்கீகாரம் பெற்ற எந்த கட்சிக்கும் அது கிடையாது.
அப்படிங்கும்போது அவங்க வந்து கொடுத்ததுன்னா முஸ்லீம் கொடுத்துருக்காங்க மூவாயிரம். அந்த முஸ்லீம் மூவாயிரம் பேருமே விஜய் ரசிகர்கள், இது முஸ்லீம் விஜய் ரசிகர்கள்.
சமக்கல்வி நமது உரிமை, விழித்திடு தமிழகமே. தேசிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவு தாரீர். மாபெரும் கையெழுத்து இயக்கம். அழைக்கிறார் பாஜக மாநில துணைத் தலைவர் டால்பின் ஸ்ரீதரன். பத்து கோடி பார்வையாளர்களை கடந்து வெற்றி நடை போடும் Tamil Janam தொலைக்காட்சியின் யூடியூப் பக்கம். ஆதரவளிக்கும் நல்லுள்ளங்களுக்கு நன்றி. தேசம் காக்க, தெய்வீக தமிழ் வளர உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் Tamil Janam யூடியூப் சேனலை.